கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் 6 விதமான குஷ்டரோகத்தை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு தீமோத்தேயு குறித்து தியானிக்க போகிறோம். தீமோத்தேயு குடும்பத்தில் எப்போது பவுல் வந்து இணைகிறார் என்றும், தீமோத்தேயு எந்த வயதில் ஞானஸ்தானம் எடுக்கிறார் என்றும், பிற்பாடு எந்த வயதில் ஊழிய அபிஷேகம் பெற்றார் என்றும் இதை குறித்து நாம் ஒவ்வொன்றாக தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக தீமோத்தேயு குறித்து ஒரு சில காரியங்களை அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, தீமோத்தேயு என்று சொன்னால் தேவனை கனம் பண்ணுதல் என்று பொருளாக இருக்கிறது. அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனமும் 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தையும் வாசித்து பார்ப்போம்னா இவருடைய பூர்வீகத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, தீமோத்தேயுடைய தாயார் ஒரு யூத ஸ்திரீ, பெயர் அயனிக்காள். தகப்பனார் ஒரு கிரேக்கன். இவர் என்ன பட்டணத்தை சேர்ந்தவர்னா லிஸ்திரா பட்டணத்தை சேர்ந்தவராக காணப்பட்டார். தீமோத்தேயுடைய பாட்டி பெயர் லோவிசாள், ஒரு யூத ஸ்திரீ. இவருடைய கணவரும் கூட ஒரு யூதனாக காணப்பட்டார். அதாவது தீமோத்தேயுடைய தாத்தாவும் ஒரு யூததான். இவர் துணி வியாபாரம் செய்தவராக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, வியாபாரிகள் வயது வித்தியாசம் பாராம ஜாதி பாராம நெருங்கி பழகுறவர்களாக என்ன பண்ணா வியாபாரிகள் பெரும்பாலும் காணப்படுவாங்க. காரணம், வியாபாரத்துக்காகவே அவங்க என்ன பண்ணா இப்படி இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த லோவிசாலுடைய கணவருக்கு வியாபாரத்தை ஒரு கிரேக்க நண்பர் நெருங்கி பழகினவராக என்ன பண்ணா காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, தீமோத்தேயுடைய பாட்டி லோவிசாலுக்கு ஒரு பெண் பிள்ளை பிறந்தது. அவர்கள் பெயர் தான் அயனிக்காள். அந்த பெண் பிள்ளைக்கு 10 வயது இருக்கும்போது லோவிசாலுடைய கணவர் மரித்து போனார். அதாவது அயனிக்காளுடைய தகப்பனார் மரித்து போனார். தேவ பிள்ளைகளே, இவர் துணி வியாபாரம் 20 வருஷம் செய்தவராக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, இவங்களுக்கு 16 வயது ஆன பிற்பாடும் கூட திருமணம் செய்ய யாரும் முன் வரல. யூதர்கள் பெரும்பாலும் பெண்களுக்கு 15 வயதில் நம்மள திருமணம் செய்வாங்க. உதாரணத்துக்கு மரியாள யோசேப்புக்கு நிச்சயம் பண்ணும்போது அவர்களுக்கு வயது 15 வயதாக காணப்பட்டது. இந்த அயனிக்காலுக்கு 16 வயது ஆன பிற்பாடும் கூட திருமணம் செய்ய யாரும் முன் வரல. காரணம் என்னன்னா, அதாவது ஒரு விதவனுடைய மகளை யாரு திருமணம் செய்வது என்று சொல்லி எந்த யூதனும் அதாவது பெண் எடுத்துக்கொள்வதற்கு நம்ம முன் வராதவர்களாக காணப்பட்டாங்க. இவர் தகப்பனாருக்கு நெருங்கிய நண்பராய் காணப்பட்டு அந்த யூதன் வந்து நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி ஐயனிக்கால திருமணம் செய்த பிற்பாடு தேவ பிள்ளைகளே ஒரு பிள்ளை பிறந்தாரு. அவர் தான் தீமோத்தேயு. தேவ பிள்ளைகளே, தீமோத்தேயுக்கு 12 வயது இருக்கும்போது அந்த கிரேக்க கணவராய் இருக்கிற ஐயனிக்காலுடைய அதாவது கணவர் என்ன பண்ண மரித்து போனார். தீமோத்தேயுடைய தகப்பன் தீமோத்தேயுக்கு 12 வயது இருக்கும்போது என்ன பண்ணா அவர் மரித்து போனார். இதனால அயனிக்கால பார்த்து சொல்லுவாங்க, எல்லாரும் பரியாசம் பண்ணுவாங்க, இவளுக்கு 10 வயது இருக்கும்போது இவங்க தகப்பனை இவ பறி கொடுத்தா, இவளுக்கு இவங்க மகனுக்கு 12 வயது ஆகும்போது இவங்க புருஷனும் மரித்து போனா, இவ ஒரு சாபமானவள் என்று சொல்லி அயனிக்கால யூத சமுதாயத்தில் என்ன பரிகசித்தவர்களாக காணப்பட்டாங்க. இது போல கஷ்டமான சூழ்நிலை இவங்க கடந்து போகும்போது தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு 12 வயது இருக்கும்போது வந்து அந்த குடும்பத்தில் நம்ம சேர்ந்தவராக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, தீமோத்தேயுக்கு 16 வயது இருக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மனா தீமோத்தேயுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார். ஒவ்வொரு ஜெப கூட்டத்திலும் பவுல் வந்து எப்பெல்லாம் ஸ்திரியாவுக்கு அந்த தீமோத்தேயு வீட்டுக்கு வருகிறாரோ வீட்டில் ஜெப கூட்டம் நடக்கும், பவுல் பிரசங்கம் பண்ணுவார். பிரசங்கம் பண்ணி போன பிற்பாடு தீமோத்தேயு பார்ப்பார், எப்படி பவுல் பிரசங்கம் பண்ணினாரோ அதே போல பிரசங்கம் பண்ணி பார்ப்பார். பவுல் எப்படி நடந்தாரோ எப்படி உட்கார்ந்தாரோ அதே போல அவர் என்ன பண்ண பழகினவராக யாரு காணப்பட்டார்னா தீமோத்தேயு காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, இப்போது தீமோத்தேயுக்கு 20 வயது இருக்கும்போது ஊழியத்திற்கு கூட பவுல் எங்கெல்லாம் ஊழியத்திற்கு போகிறாரோ அங்கெல்லாம் தீமோத்தேயு கூடவே கொண்டு போனார். ஊழியத்துடைய வாஞ்சையும் தேவனுடைய அழைப்பையும் பார்த்த அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு 22 வயது ஆகும்போது ஊழியர் அதாவது பிரதிஷ்டனவனா 22 வயதில் தீமோத்தேயுவை ஊழியத்திற்கென்று நம்மனா பிரதிஷ்டை பண்ணுகிறார். பிரதிஷ்டை பண்ணி எபேசுல தேவ பிள்ளைகளே, எபேசு பட்டணத்துல பவுல் ஒரு சபையை ஸ்தாபித்தார். அந்த சபையின் போதராக தீமோத்தேயு என்னவனா ஏற்படுத்தி வைத்தார். தேவ பிள்ளைகளே, தீமோத்தேயு செய்த தவறு என்னவென்று சொன்னா, முதியோர்கள் சபைக்கு வருவார்கள்னா சோர்ந்து காணப்படுவார். தேவ பிள்ளைகளே, இது எல்லாருடைய ஊழியக்காருடைய அதாவது காரியத்திலும் ஊழியங்கள்ல காணப்படுகிறது.
முதியோர்கள் வந்தாலும் சரி, அதாவது வயதானவங்க வந்தாலும் சரி, வாலிபர்கள் வந்தாலும் சரி, சிறு பிள்ளைகள் வந்தாலும் சரி, அவர்களை தோற்றத்தை பார்க்கக்கூடாது. அவங்களுக்குள்ள இருக்கிற ஆத்துமா விலையேற பெற்றதா இருக்கிறது என்று சொல்லி அவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கவும் தேவனிடத்திலிருந்து வார்த்தை கேட்டு பிரசங்கிக்கிறவர்களாக நம்ம காணப்படணும். இவங்க வயதானவங்க தானே, எப்படி பேசினா என்ன என்று சொல்லி நம்ம அப்படி பிரசங்கம் பண்ணோம்னா மந்தைக்கு நம்ம முன்மாறி இல்லாதவர்களாக காணப்படுவோம். இதை தான் 1 பேதுரு புத்தகம் 5ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, மந்தையை நீங்க இருமாப்பா மேய்க்க கூடாது என்று பேதுரு சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, வயதானவர்களாக வந்தாலும் கூட சிறுவர்களாக வந்தாலும் கூட அவர்களுக்காக பாரப்பட்டு கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை வாங்கினவனா நம்ம பிரசங்கிக்கிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். இந்த தீமோத்தேயும் கூட வயதானவர்கள் வந்தா அவர் டல்லா இருப்பாரு, சோர்ந்து காணப்படுவார். ஆனா வாலிபர்கள் சபைக்கு வருவார்களானா உற்சாகமா இருப்பார். அது மாத்திரமல்ல, வந்த வாலிபர்களும் சபையில உட்கார்ந்து அதாவது டபுள் மீனிங் வார்த்தைகளெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. எப்படி பவுல் பிரசங்கம் பண்ணிட்டு போன பிற்பாடு பவுலுடைய பிரசங்க குறிப்பு எடுத்து பவுலை போலவே பிரசங்கம் பண்ணி அவர் பழகினவராக காணப்பட்டாரோ, அதே போல வாலிபர்கள் பேசுகிற அதாவது இரண்டு அர்த்தமுள்ள வார்த்தைகளை என்ன பண்ணோம்னா இவரும் குறிப்பெடுத்து அதை பிரசங்கத்துல என்ன பேச ஆரம்பித்தார். இதனால சபையில சலசலப்பு வருகிறது. பவுலுடைய காதுக்கு இது வந்த பிற்பாடு பவுல் அவதான் 1 தீமோத்தேயு நிருபத்தை எழுதுகிறார், வாலிபத்திற்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு என்று நம்மனா எழுதுகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, உன் இளமையை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணாதபடி என்று சொல்லி பவுல் யாரை எச்சரித்து எழுதுகிறார்னா தீமோத்தேயு எச்சரித்து எழுதுகிறதே நாம் பார்க்க முடியும். ஆக தேவ பிள்ளைகளே, நம்முடைய சபைக்கு வருகிற ஒவ்வொரு ஆத்துமாவும் விலையேற பெற்றதா இருக்கிறது. அவருக்காக பாரப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோமானா அதுக்குண்டான பலனை என் தேவனாகிய கர்த்தர் தருவார். ஆதாயத்துக்காக, பணத்துக்காக, பொருளுக்காக சத்தியத்தை விற்கிறவர்களாக நம்ம இருக்கக்கூடாதுங்க. ஆண்டவருக்காக நம்ம ஊழியம் செய்வோம்னா இமையிலும் சரி மறுமையிலும் அதுக்குண்டான பலனை என் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமா தருவார். ஜெபிப்போம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் ஆண்டவரே இவர்களோடு இருக்கட்டும். வழிநடத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.